நீங்கள் யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனையும் குணப்படுத்திக் கொள்ள முடியும். மன அமைப்பை, மன கவலைகளை நீக்கினால் மனம் என்பது மா மருந்தாக உங்களுக்கு செயல்படும். மனதை மாமருந்தாக நீங்கள் மாற்ற முடியும். ஒரு பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு போயிட்டு இருக்கு. நல்ல கதையை கவனமா கேட்கணும். நேரா நிமிர்ந்து உட்காந்து கேளுங்க. ஒரு பாம்பு வளைஞ்சு நெளிஞ்சு தரையில போய்கிட்டு இருக்கு. அதை பார்த்த ஒரு குரங்கு, வேடிக்கை பார்த்த குரங்கு சும்மா இல்லாம மெதுவா போய் பாம்பை கையில பிடிச்சிருச்சு. பாம்பை கையில பிடிச்சோன்ன அந்த பாம்பு விஷப்பல்ல காட்டிக்கிட்டு சீருது. குரங்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. குரங்கு இறுக்கி பிடிச்சுக்கிச்சு. இப்ப விஷப்பல்ல காட்டி பயமுறுத்துது. இப்ப பயந்துருச்சு குரங்கு. கையில பிடிச்சோன்னு விளையாட்டுத்தனமா பிடிச்சிருச்சு குரங்கு. அதை பார்த்த மற்ற நபர்கள், சுத்தி இருந்தவர்கள்லாம் பெருங்கூட்டமாக கூடி, ஐயோ அந்த பாம்பை போய் கையில பிடிச்சிட்டியா, ஐயோ குரங்கு உன்னை கொல்ல போது, விஷப்பல்லால கடிச்சு கொதற போது, உன்னை கொன்றும், உன்னை கடிச்சிரும், கொத்துச்சுன்னா அவளாம் செத்துருவேன் அப்படின்னு சொல்லுவதற்குத்தான் கூட்டம் கூடியது. அந்த கூட்டம் கூடி இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு எல்லாம் கூட்டமும் கலைந்து விட்டது. அந்த கூட்டத்திலே யாருமே அந்த குட்டி குரங்குக்கு, சின்ன குரங்குக்கு உதவி செய்வதற்கு யாருமே வரவில்லை. பாம்பு பிடிச்சிருச்சு குரங்கு, யாருமே உதவிக்கு ஆளும் இல்லை. எல்லாம் சொல்றதுக்கு வந்தாங்க, ஐயோ நீ சாக போற, உனக்கு அதான் போகுது, உனக்கு இதா போகுது. அது குட்டி குரங்கு, சின்ன குரங்கு, அழகான குரங்கு, விளையாடுத்தனமா போய் அந்த பாம்பை பிடிச்சிருச்சு. எப்படி அந்த சின்ன குரங்கு, குட்டி குரங்கு விளையாட்டுத்தனமா போய் அந்த பாம்பு பிடிச்சிச்சோ, அதே மாதிரிதான் நீங்க எல்லாரும் நோயை பிடிச்சிட்டீங்க. சக்கரை வியாதி, தைராய்டை கையில கட்டியா பிடிச்சிட்டீங்க, வியாதிகளை பிடிச்சிட்டீங்க. இப்ப பாம்பு பிடிச்ச மாதிரி கதை எங்க சுத்தினாலும் உங்கள்கிட்ட வந்துடும். இப்ப நீங்க வந்து யோசிக்கிறது தெரியுது எனக்கு, கதை எங்கேயே ஆரம்பிச்சாருப்பா, கடைசியா நம்மகிட்டே கொண்டு வந்து முடிச்சுட்டாருன்னு. கதை எங்க ஆரம்பிச்சாலும் உங்கள்கிட்ட வந்துடும். எங்க ஆரம்பிச்சாலும் கதை உங்ககிட்ட வந்துடும். அனைவரும் அலறினார்கள், ஐயையோ இது பயங்கரமான விஷமுள்ள பாம்புப்பா, கொத்துனா உடனே மரணம் தான். இப்ப குரங்குக்கு என்னன்னா விடவும் முடியல, பிடிச்சிருக்கவும் முடியல, விட்டாலும் பாம்பு கொன்றும். கூட்டத்துல உள்ளவங்க அதான் பேசுறாங்க, விடலை கையில வச்சிருந்தாலும் பாம்பு கொன்றும், விட்டாலும் கொன்றும். குரங்கின் காதுபட அனைவரும் பேசுகிறார்கள். அனைவரும் காதுபட பேசிவிட்டு ஒவ்வொன்றுவராக கலைந்து போகிறார்கள். அங்கிருந்த கூட்டத்திலே ஒரு நபர் கூட அந்த குரங்குக்கு உதவி செய்ய வரவில்லை. அத்தனை நபர்களும் அந்த கூட்டத்திலிருந்து கலைந்து போனார்கள். எல்லாரும் குரங்கை விட்டு தூரம் போனார்கள். உங்க சொந்தக்காரங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படிதான், உங்களுக்கு வியாதி வந்துச்சுன்னா உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா யாரும் உதவி வர மாட்டாங்க. மரண பயம் காட்டுவார்கள், நச்சு பாம்பு என்று சொல்லுவார்கள், எந்த நேரத்திலும் கொத்தி இறந்து போவீர்கள் என்று சொல்லுவார்கள், கொத்தி குதறுவதற்கு தயாராக உங்கள் வியாதி இருக்கும் என்று அனைவரும் உங்கள் காதுபட பேசுவார்கள். ஆனால் உங்களை குணப்படுத்த ஒருவரும் வரமாட்டார்கள். நான் தான் வரணும் உங்களை குணப்படுத்த. அனைவரும் குரங்கை வாட்டி வதைத்தார்கள். இப்ப குரங்குன்னா உங்களை குரங்குன்னு சொல்றேன்னு சொல்லாதீங்க, நான் அழகான குரங்கு, குட்டி குரங்குன்னு நான் பேச சொல்லிட்டேன்.
குரங்கு அழகா இருக்குன்னு சொல்லல, நான் உங்களை குரங்குன்னு சொல்லல, கதைக்கு குரங்குன்னு சொல்றேன். எனக்கு குரங்கு தான் பாம்பை பிடிக்கும், அதனால சொன்னேன். இப்ப குரங்குக்கு தோணுது, ஐயோ புத்தி கெட்டு போய் நானே வெளியே வந்து இந்த மரண வலைக்குள்ள சிக்கிக்கிட்டனே, மரண வலையில மாட்டிக்கிட்டனே, நான் போய் இந்த பாம்பை பிடிச்சிட்டனே அப்படின்னு கதறி கதறி அழ முடியாமல் மனதுக்குள்ளே கதறி கொண்டிருக்கிறது. ஐயோ, காலையில பிடிச்சது அந்த பாம்பை, காலையில போச்சு, மதியம் போயிடுச்சு, சாயந்தரம் ஆயிடுச்சு. சோறு தண்ணி இல்லை, கஞ்சிக்கு வழி இல்லை, சோத்துக்கு வழி இல்லை, நீரும் இல்லை, உணவும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அந்த குரங்கு மயங்கி சரியும் நிலைக்கு வந்து விட்டது. கண்கள் இருண்டு போகக்கூடிய நிலைமைக்கு வந்து விட்டது. கையில பாம்பு, விடவும் முடியல, வச்சுக்கவும் முடியல. அந்த வழியா ஒரு ஞானி வந்தார். அந்த குரங்கோட நிலைமையை பார்த்தார். அங்க என்ன நடந்ததுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டார். குரங்கு பக்கத்துல வந்தார். சொந்த பந்தமெல்லாம் கைவிட்டு போயிடுச்சு, நண்பர்கள்லாம் யாருமே இல்லை, எல்லாருமே கைவிட்டு போயிட்டாங்க. அந்த குரங்கு பக்கத்துல இப்ப வர்றார். அந்த குரங்குகிட்ட போய் நம்பிக்கையா சொன்னார், எவ்வளவு நேரம்தான் பாம்பை கையிலே பிடிச்சுக்கிட்டு இருப்ப, கையில பிடிச்சுக்கிட்டு இவ்வளவு கஷ்டப்படுற, அதை கீழே போடு, அந்த பாம்பை கீழே போடு அப்படின்னு அந்த ஞானி சொன்னார். அந்த குரங்கு சொன்னுச்சு, ஐயையோ அந்த பாம்பை நான் விட்டுட்டா அது என்னை கொன்றும் அப்படின்னுச்சு குரங்கு. ஞானி பார்த்துட்டு சொன்னாரு, கையில பாம்பை பார்த்தாரு, குரங்கையும் பார்த்தாரு, பாம்பையும் பார்த்தாரு. இங்க பாரு, நீ அது கொன்னுரும்னு இவ்வளவு நேரமா கையில பிடிச்சுக்கிட்டு இருக்க, பாம்பு செத்து ரொம்ப நேரமாச்சு, செத்த பாம்பை தான் கையில பிடிச்சுக்கிட்டு இருக்க, நீ பயத்துல அழுத்துன அழுத்துல பாம்பு செத்துருச்சு, அதை கீழே வீசு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே குரங்கு பிடியை தளர்த்தி பாம்பை தூக்கி கீழே போட்டுருச்சு. நிஜமாகவே அந்த பாம்பு செத்து போய் தான் இருந்தது. அப்பாடா அப்படின்னு குரங்குக்கு உயிர் வந்துச்சு. நன்றி உணர்வோட அந்த குருஜியை பார்த்துச்சு, இனிமே அப்படி பண்ணாத, ஏன் போய் அந்த பாம்பை பிடிச்சு பாரு, ஒரு நாள் உனக்கு வீணாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். நான் உங்களிடம் சொல்லுகிறேன், உங்களுடைய மனக்கவலை செத்த பாம்பு, உங்களுடைய வியாதி செத்த பாம்பு. எப்படி அந்த குரங்கு செத்த பாம்பை பிடித்து கொண்டு ஒரு நாளை வீணாக்குச்சோ, அது போல நீங்கள் செத்த பாம்பை, செத்த வியாதியை, செத்து போன மனக்கவலைகளை கையிலே வைத்துக் கொண்டு அதற்கு நீங்கள் உயிர் கொடுத்து கொண்டு சர்க்கரை வியாதியை சீக்கிரம் போக வைக்க முடியும். நீங்க தான் மாத்திரை போட்டு மாத்திரை போட்டு கையில பிடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. தைராய்டை சீக்கிரம் போக வைக்க முடியும். நீங்க தான் மாத்திரை போட்டு மாத்திரை போட்டு கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு பிறவியை வீணடிக்கிறீர்கள் நீங்கள்.
அந்த குரங்கு ஒரு நாளை வீணாக்கியது. நீங்கள் இந்த பிறவியையே நீங்கள் வியாதியை கையில் பிடித்துக் கொண்டு, வியாதியை உங்கள் உடம்புக்குள்ளே வைத்துக் கொண்டு இந்த பிறவியை நீங்கள் வீணடிக்கிறீர்கள். அந்த வியாதியை விடமாட்டேன் என்கிறீர்கள். செத்த வியாதி அது, விடுங்கள், தூக்கி வீசுங்கள், விட்டொழியுங்கள். நிறைய கவலைகள் உங்களுக்குள்ள இருக்கிறது, அந்த கவலைகளை விட்டொழியுங்கள். செத்த கவலைகள், முடிந்த கவலைகள், பழங்காலங்கள், பழங்கவலைகள், ஏற்கனவே நடந்த சம்பவங்கள் செத்து போச்சுப்பா. அந்த கவலை செத்து போச்சு. செத்த கவலையை தூக்கி வீச வேண்டியதானே. மரணம் என்கிற ஒன்னை விட கொடுமை கொடுமை தெரியுமா? மனக்கவலை. உங்க பிரச்சனையை விட பெரிய பிரச்சனை தெரியுமா? அந்த பிரச்சனையை பத்தின உங்க கற்பனை. புலி அடிச்சத்தவனை விட கிளி அடிச்சத்தவன் தான் நிறைய இருக்கு. கிளினா பச்சை கிளி இல்லை, கிளி கிளி. மரணம் என்பது ஒரு முறைதான் உங்களை கொல்லும். ஆனால் மனக்கவலைகள் நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி நொடிக்கு நொடி கொல்லும். அந்த குரங்கு ஒரு நாள் முள்ள செஞ்சு நாள் புள்ள செஞ்சு செத்துச்சு பாருங்க. அது போல அது போல இந்த பிறவி முழுக்க, பிறந்ததிலிருந்து இறப்பு முழுக்க நீங்கள் வியாதிக்குள்ளே இருந்து செத்து கொண்டிருக்கிறீர்கள். மனிதனுக்கு இறப்பு என்பது ஒரு நாள் தான். ஆனால் உங்களுக்கு உடம்பு பருமன் அப்படிங்கிறீங்க, கொலஸ்ட்ரால், பிசிஓடி, பிசிஓஎஸ், குழந்தை இல்லை, வெரிகோஸ் வெயின், கையில மட்டும் சதம் அதிகமா இருக்கு, முதுகு வலி, கை வலி, முட்டி வலி, இடுப்பு வலி, வயிற்று வலி, வாயில வலி, முதுகுல வலிக்கிறதோட சேர்த்து கழுத்து வலி, நரம்புல வலி, ஆண் உறுப்பு பெண் உறுப்பிலே பிரச்சனை, வலி, வேதனை, துன்பம், தாங்க முடியல. என்ன தாங்க முடியல? எல்லாம் செத்த வியாதிகள், செத்த மனக்கவலைகள், பாஸ்ட் எல்லாம் அந்த காலம், கடந்த காலம், நேத்தோட போச்செல்லாம் விட்டு போயிட்டே இருக்கணும். இன்னைக்கு புதிய உணவு முறைக்கு மாறுங்கள், அந்த வியாதிகள் எல்லாம் செத்து போகும், போய்விடும். புதிய வாழ்க்கை முறைக்கு மாறுங்கள், எல்லாம் செத்தே போகும், எல்லாம் ஓடியே போகும், உங்களை விட்டு ஓடி போகும். புதிய மனதை புது மனதாக நீங்க மாடிஃபை பண்றதுக்கு புதிய எண்ணங்களுக்கு தயாராகுங்கள். பழசெல்லாம் போயே போயிடும், ஓடி போயிடும். செத்த பாம்பு தூக்கி வீசுங்க, செத்து போச்சுங்க. நீங்க கையில பிடிச்சிருக்க பாம்பு செத்து போச்சு, செத்த பாம்பு. ஏன் அவசர யுகத்துல வாழ்ந்து டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், ஆபீஸ்லயே பிரச்சனை, வீட்டிலேயே பிரச்சனை, எனக்கு ரெண்டு இடத்துலயுமே பிரச்சனை, ரெட்டை சுமை. என்ன ரெட்டை சுமை? மனக்கவலை, மன அழுத்தம், மன வாட்டம், மன பதட்டம், மன ஓட்டம், மனசுலே பிரச்சனை. என்ன மனசு?
உங்க மனப்பிரச்சனை தான் எல்லா வியாதிகளுக்குமே வாசலை திறக்கிறது. வாசல் திறந்தவுடன் எல்லா வியாதியும் வருகிறது. உங்களுக்கு மனக்கவலை இருக்குதுன்னு கூட சில பேருக்கு தெரியாது. உங்களுக்கு மனக்கவலை இருக்குதுன்னு கூட சில பேருக்கு தெரியாது. நான் இப்ப சொல்றதெல்லாம் உங்களுக்கு இருந்தா உங்களுக்கு மனக்கவலை இருக்குன்னு அர்த்தம். 2 வாரங்களுக்கு மேல் ஒரு நபர் சோகமாக இருக்கிறாரா, அவர் மனநோயிலே இருக்கிறார் என்று அர்த்தம். எதிலும் ஆர்வம் காட்டாமல் ஒருவர் இருக்கிறாரா, அவருக்கு மனநோய் உண்டு என்று அர்த்தம். வழக்கமான நடவடிக்கைகளில் ஆர்வமோ மகிழ்ச்சியோ இல்லாமல் இருக்கிறாரா, ஏன் பல்ல விளக்கிக்கிட்டு, ஏன் ஆபீஸ் போய்கிட்டு, ஏன் இதை செஞ்சுக்கிட்டு, ஏன் அதை பண்ணிக்கிட்டு, ஏன் இதை பண்ணிக்கிட்டு, ஏன் செஞ்சுக்கிட்டு, இப்படி ஒருவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறாரா, அவருக்கு மன நோய் வந்து விட்டது என்று அர்த்தம். எளிமையாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு வேலைக்கு கூட, சாதாரணமா முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு கூட ஆர்வம் இல்லாமல், விருப்பம் இல்லாமல், ஊக்கம் இல்லாமல் ஒருவர் இருந்து முடிவெடுப்பதற்கு சிரமப்படுகிறாரா, அவர் மன அழுத்தத்திலே மன நோயிலே இருக்கார் என்று அர்த்தம். கடுமையான உடல் சோர்வு உண்டாகிறதா, அவருக்கு கன்ஃபார்ம் மன நோய். கடுமையான உடம்பு வலி இருக்கிறதா, அவருக்கு கன்ஃபார்ம் மன நோய். போக்கஸ் மைண்ட் இல்லையா, மனநோய். முடிவெடுக்கிறதுல, டிசிஷன் மேக்கிங்ல சிரமப்படுகிறாரா, மனநோய். ஞாபக சக்தி இழந்து ஒருவர் தவிக்கிறாரா, மனதிலே பிரச்சனை இருக்கிறது. பதற்றமாக இருக்கிறாரா, அமைதியற்ற மனநிலைமையில இருக்கிறாரா, அவருக்கு கட்டாயமாக மனப்பிரச்சனை இருக்கிறது. பசி குறைகிறதா, பசி அதிகமாகிறதா, இரவு திடீரென்று பசித்து அதிகமாக அள்ளி கொட்டி உள்ளே முழுங்குகிறாரா, பிரச்சனை இருக்கிறது. உடல் எடை குறையும், உடல் எடை அதிகமாக கூடும் மனப்பிரச்சனை இருந்தால். ரொம்ப குறையும் மனப்பிரச்சனை இருந்தால். சில பேருக்கு ரொம்ப கூடும். தூக்கமின்மை இருக்கிறதா, அப்பையும் மனப்பிரச்சனை. அதிகமா உறங்கிட்டே இருக்காரா, அதுவும் மனப்பிரச்சனை. வெளிப்படையாக யார் மீதும் அன்பை செலுத்தாமல், எனக்கு அன்பு இருக்கு, ஆனா அந்த அன்பை யார்ட்டையுமே என்னால காட்டவே முடியாது, என்னால அன்பு காட்ட முடியாது, நான் அன்பு காட்ட தெரியாதவர், அவர் அதிக மன அழுத்தம் உடையவர். தேக சம்பந்தத்தில் கணவன் மனைவி இடையே தேக சம்பந்தத்திலே ஆர்வம் இல்லாமல் உங்களுடைய இணையர் ஒருவர் இருந்தால், பாலுறவில் ஆர்வம் இல்லாமல் ஒருவர் இருந்தால் அவருக்கு நிச்சயமாக மனநோய் ஏதோ இருக்கிறது, மனப்பிரச்சனை இருக்கிறது. தன்னம்பிக்கை இழந்து ஒருவர் இருக்கிறாரா, சனமண்டாத ஆளாக மக்கள் வேண்டாமையை ஒருவர் கடைபிடிக்கிறாரா, மக்களை கண்டால் ஒதுங்குகிறாரா, மக்களை ஒருவருக்கு பிடிக்கவில்லையா, மக்களை கண்டால் எவர் வெறுத்து ஒதுக்குறாரோ அவருக்கு நிச்சயமாக மனப்பிரச்சனை இருக்கு.
எப்ப பார்த்தாலும் எரிச்சலாவே பேசிக்கிட்டே இருக்காரா? எரிச்சல் மனநிலைமையிலே இருக்கிறாரா? எரிச்சல் ஊட்டக்கூடிய வார்த்தைகளை பேசுதலும் அவரும் எரிச்சலாகவே இருக்கிறாரா? அந்த மனநிலை மிக மிக மோசமான மனநிலை. அவர் மனநோயிலே இருக்கிறார். குற்ற உணர்வு இருக்கிறதா? மனநோய். தன்னை உபயோகமற்றவர், நான் யூஸ்லெஸ் அப்படின்னு எவராவது நினைத்து கொண்டிருக்கிறாரா? பயனற்று போய் இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாரா? பயனற்றவர் என்கிற உணர்வோ உபயோகமற்றவர் என்கிற உணர்வோ நம்பிக்கை இன்மையோ ஒருவரிடம் காணப்பட்டால் அவர் நிச்சயமாக பிரச்சனையிலே இருக்கிறார். பிரச்சனையில இருக்கிறார். ரொம்ப போர் அடிக்குது லைஃப் இப்படி சொன்னாங்கன்னா மனநோய். மனநோய். காலையில எந்திரிச்சதுல இருந்தே ஒரு மாதிரியா ஏதோ நேர்ந்து விட்டு ஆடு மாதிரி என்னத்தையோ ஒரு டிப்ரெஷன்லயே இருக்காங்களா? மனநோய். தற்கொலை என்ன அடிக்கடி வருதா? மனநோய். மனநோய். இப்ப நான் சொன்னதெல்லாம் மனக்கவலையில் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காருங்கிறதுக்கான அறிகுறிகள். இப்ப இந்த அறிகுறிகளும் அடையாளங்களும் உங்களுக்கு இருந்தா இப்ப சில பேருக்கு என்ன தோணும்னா, ஐயையோ நமக்கு அப்ப மனவியாதி இருக்கா அப்படின்னே இப்ப சில பேருக்கு கவலை வந்துடும். இப்ப நான் சொன்னதை வச்சு சில பேருக்கு கவலை வந்துடும். கவலைப்படாதீங்க. இந்த கவலையெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க கவலையெல்லாம் நீக்கிறதுக்கு தான் நான் இதெல்லாம் சொன்னேன். உங்க கவலையெல்லாம் நீக்குவதற்காகத்தான் இதெல்லாம் சொன்னேன். உங்களுக்கு மனநோய் இருக்குங்கிறதே உங்களுக்கு மேல அறிமுகப்படுத்தப்படாவிட்டால், உங்களுக்கு தெரியாவிட்டால், நீங்கள் உணராவிட்டால் எப்படி குணப்படுத்துறது? இப்படி மனப்பிரச்சனை எல்லாம் இருந்தா என்ன? மனப்பிரச்சனை இருந்தா சரி பண்ணணும். சரி பண்ணாதான் வியாதி வராது, மைண்டும் நல்லா இருக்கும். இப்ப என்ன பண்ணலாம்? யோகா பண்ணலாம். குறைஞ்சது ஒரு 20 நிமிஷம் அமைதியா உட்காந்து கண்ணை மூடி உட்காந்து சின்முத்திரையில உட்காந்துக்கிட்டு அமைதியில கையை கட்டிட்டு உட்காந்துக்கோங்க. இல்லை கணத்துல கூட கை வச்சுக்கோங்க, இல்லை இங்க எங்கேயோ கையை வச்சுக்கோங்கப்பா, கையை தூக்கி கூட இப்படி வச்சுக்கோங்கப்பா, இல்லை இப்படி வச்சுக்கோங்க, இல்லை இங்கே மேட்டு சேர் போட்டு வச்சுக்கோங்க. சின்முத்திரை ரொம்ப நல்லது. வச்சுக்கிட்டு அமைதியா சின்முத்திரை கையை வச்சுக்கிட்டு அமைதியா கண்களை மூடி மூச்சை நல்லா உள்ள இழுத்து மூச்சை நல்லா வெளியில விட்டு அமைதியா மூச்சு பயிற்சியை முறையா பண்ணுங்க. போதும் போதும். அல்லது யோகா ஆசிரியர்களை பார்த்து முறைப்படியான யோகா பழகி யோகா செய்யுங்க. அல்லது தியான முறைகளை நீங்க இப்போ நம்ம பயிற்சி நேரடி பயிற்சிகளுக்கெல்லாம் ayusu nooru குணமாக்கும் கலை பயிற்சிக்கெல்லாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு யோகா பயிற்சி தியான பயிற்சிலாம் சொல்லிக் கொடுப்போம். ஒன்று நேரடியாக நம்ம பயிற்சிக்கு வாங்க, என்கிட்ட வாங்க, நான் சொல்லித்தரேன். இல்லை வேற யாராவது குருநாதர் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாருன்னா போய் கற்றுக்கங்க, கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்க.
இல்லைன்னா இன்னொரு வழி இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச மென்மையான இசையை அமைதியா கேளுங்க. டென்ஷன்ல இருந்து ஈஸியா விடுபடலாம். சோர்ந்து போன மனதை சுறுசுறுப்பாக்கும் இசை நல்லா உதவி செய்யும். மென்மையான இசை டென்ஷனை குறைக்கும். நரம்புகள் நல்ல முறையில இயங்க வைக்கும். சில பேருக்கு டென்ஷன்ல நரம்பு விரைச்சு உடம்பே கல்லாயிரும். அந்த கல்லான உடம்பையும் கனிய வைக்கக்கூடிய ஆற்றல் இசைக்கு இருக்கு. இசைக்கு இருக்கு. எல்லா நாளும் வேலை பார்க்குறீங்க, வாரத்துல 7 நாள் 7 நாளும் வேலை பார்க்குறீங்கன்னா ஒரு நாள் ஓய்வு எடுத்து ஆபீஸ் வேலையிலேருந்து விலகி வீட்டு வேலை பாருங்க, தோட்ட வேலை பாருங்க, அலுவலக வேலையிலிருந்து மாறி வேற ஏதாவது ஒரு வேலைகளுக்கு போங்க, அல்லது விடுமுறை தினமா அதை அறிவிச்சுக்கிட்டு ரிலாக்ஸா இருக்கிறதுக்காக மனசுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போங்க. வீட்டு வேலையே கதின்னு இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு வெளியில போங்க, ஆபீஸ் வேலையே கதின்னு இருக்கிறவங்க ஒரு நாள் வீட்டு வேலைகளை பாருங்க, அல்லது குடும்பத்தோட சேர்ந்து ஒரு நாள் வெளியில போயிட்டு வாங்க. ஓய்வு தினமாக அறிவிப்பு செய்யுங்க. ஓய்வு என்பது அமைதியாக படுத்து உறங்குவது அல்ல. ஓய்வு என்பது ஒரு கடினமான வேலையிலிருந்து மென்மையான வேலைக்கு மாறுவது. ரிலாக்ஸ் என்பது அப்படியே உட்கார்ந்து படுத்து தூங்குவது அல்ல. கடினமான வேலையிலிருந்து மென்மையான வேலைக்கு மாறுவதற்கு பேரு ரிலாக்ஸ் பண்றது. உங்களை ரிலாக்ஸ் பண்ணணும்னா ரிலாக்ஸ் அப்பவும் நீங்க ஏதாவது ஒரு வேலையில தான் இருக்கணும். கடுமையான வேலையில இருந்து மனச்சோர்வு மனச்சுமை உண்டாக்கக்கூடிய பிஸி வேலையிலிருந்து கொஞ்சம் இயல்பான வேலைகளுக்கு, கொஞ்சம் இலகுவான வேலைகளுக்கு மாறிக்கணும். ஒரு வேலையுமே இல்லாம சும்மா இருந்தா அதுக்கு பேரு சோம்பேறித்தனம்னு அர்த்தம். அதுக்கு பேரு ரிலாக்ஸ் எல்லாம் கிடையாது, சோம்பேறித்தனம்னு அர்த்தம். மனது புத்துணர்ச்சியோட இருந்தாலும் நம்ம சுறுசுறுப்பா இருக்கலாங்க, எந்த நோயும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கலாங்க. உணவுல கவனம் வைக்கணுங்க. ஃபுட்டு பிளட்டா கன்வெர்ட் ஆனா சாப்பிடணும்னு சாப்பிடக்கூடாதுங்க. சத்தான உணவான சாப்பிடணும்னு சாப்பிடக்கூடாதுங்க. ஆரோக்கியமான உணவான சாப்பிடணும்னு சாப்பிடக்கூடாதுங்க. சமைச்ச உணவா இருந்தாலும் அது அரைகுறை வேக வைக்கப்பட்ட உணவா, பாதி பக்குவப்படுத்தப்பட்ட உணவா, அரைவேக்காடு உணவா, அது கீரை உணவு நல்ல வெந்த கீரையா வேகாத கீரையா, அதை கவனிச்சு ஒரு உணவுன்னா அது சமைச்சதுலேருந்து கொஞ்ச நேரத்துக்குள்ள எடுத்து, ஒரு உணவு ரொம்ப நேரம் வந்து நீங்க சில உணவுலாம் ரொம்ப குக் பண்ணக்கூடாது. அது நேரடி பயிற்சி நீங்க வரும்போது சொல்லித்தரேன், எந்த உணவை எவ்வளவு நேரம் குக் பண்ணணும், எந்த உணவை ரா ஃபுட்டா எடுக்கணும்லாம் சொல்லித்தரேன். உணவுல கவனம் வேணும். ஆன்லைன்ல சொல்லித்தரோம், நேரடியா சொல்லித்தரோம். நேரில் வர்றது நல்லது. நேரம் தவறாம சாப்பிடணும், அதான் ரொம்ப முக்கியம். அதுவும் காலை சாப்பாடு ரொம்ப முக்கியம். காலை சாப்பாடு 7 மணி, 7:30 மணி, 8, 8:30, 9க்குள்ள சாப்பிட்றணும் இந்திய நேரப்படி இந்த டைம்ல.
காலை சாப்பாடு நிறைய பேர் ஸ்கிப் பண்றீங்க, பெரிய தப்பு, பெரிய தப்பு. உண்ணாவிரதம்லாம் இருக்க சொல்றீங்களா, அப்புறம் சாப்பிட சொல்றீங்க, என்னை பத்தி கேட்குறீங்க. அதிக கொழுப்பு உடம்புல இருக்கா, அதிக வியாதிகள் உடம்புல இருக்கா, இப்ப உண்ணாவிரதம் இருக்கலாம். வியாதி தீருமறை உண்டவன் வியாதி இல்ல பைபிள்ல குரான்ல எல்லாம் வாசம் இருக்கு. என்ன வாசம்னா, நான் பைபிள் குரான் வாசி தப்பா சொல்ல பாட்டேன். பைபிள்ல குரான்ல எல்லாம் வாசம் இருக்கு. என்னன்னா, வியாதி உண்டானது எதனால? சாப்பாட்டுனால. வியாதி வரும் வரை உண்டவன் வியாதி தீரும் வரை உண்ணாமல் இருக்க வேண்டும். அந்த உண்ணாவிரதம் நோன்பு தான். நோன்பு இருக்கிறது ரம்ஜானுக்கு ஒரு மாசம் சாப்பிடாம இருப்பாங்கல்ல இஸ்லாமியர்கள் எல்லாம். 11 மாதம் சாப்பிடு, ஒரு மாதம் சாப்பிடாத, எல்லா வியாதியும் சரியா போயிடும், குணமாகி போயிடும். இது குரானோட கான்செப்ட். காய்களும் கனிகளும் உனக்காக படைத்திருக்கிறது, இதை புசித்து நீ உண்டு ஜீவித்து இருப்பாயாக. இது பைபிள்ல உள்ள வசனம், பைபிள் வசனம். சிக்கன் பிரியாணியும் கோழி பிரியாணியும் தலப்பாக்கட்டு பிரியாணியும் உனக்காக படைத்திருக்கிற, நீ தின்னு தின்னுட்டு படு தூங்குவாயாக, குப்புறப்படுப்பாக, தொந்தி சரியே வாழ்வாயாகலாம் பைபிள் சொல்லல. காய்களும் கனிகளையும் உனக்காக படைத்திருக்கிறேன், உனக்கு பசிக்கும் போது நீ புசித்து வாழ்வாயாக. பைபிள் சொன்னது, நானா சொன்னேன்? பைபிள் சொன்னது. பாசிட்டிவ் திங்கிங் இருந்தா மனக்கவலையிலேருந்து வெளியில வர முடியும், எடுத்த காரியத்துல வெற்றி பெற முடியும். நம்ம யூடியூப்ல மனசை பத்தி பேசி எல்லாம் நிறைய வீடியோக்கள் இருக்கு பாருங்க. ஒரு பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க, ஒரு டாபிக்ல 90 வீடியோ இருக்கு. 2 ஹவர் 3 ஹவர் நான் பேசின வீடியோ. அந்த 90 வீடியோ பாருங்க, உங்க லைஃபே மாறிடும். 90 வீடியோ பாருங்க, உங்க லைஃபே சேஞ்ச் ஆயிரும். ஒவ்வொரு வீடியோ 3 ஹவர் 2 ஹவர் நான் பேசின வீடியோ 2020ல. ரொம்ப அருமையான வீடியோ. அப்படி வீடியோ எனக்கு இன்னைக்கு, அப்படி தகவல்கள் இன்னைக்கு என்னால் கொடுக்க முடியல. அது அவ்வளோ பொக்கிஷமான தகவல்கள். ஒரு 90 வீடியோ இருக்கு வரிசையா, 90மே லைவா நான் பேசுனது. எல்லாம் 2 ஹவர் 3 ஹவர் வீடியோ தான். பாருங்க, மைண்ட் அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகும். கவலை அதிகமாக இருக்கும்போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனித்தனியா பதற்றம் ஆகக்கூடாது. பதற்றம் அடைஞ்சோம்னா நமக்கு மன அழுத்தம் தான் அதிகரிக்கும். எந்த வேலையுமே ஒழுங்கா செய்ய முடியாது. வீட்லேயும் கெட்ட பேர், ஆஃபீஸ்லேயும் கெட்ட பேர், அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் உருவாகும். அப்போ பதட்டம் அடையாம நிதானமா இருக்கணும். அப்போ பதட்டம் அடையாம எப்படி நிதானமா இருக்கிறது? நமக்கு ஒரு சூழ்நிலை வந்துருச்சு, பதட்டமான நிலைமை, அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும், கடந்து போய் தான் ஆகணும், அது தவிர்க்க முடியாது, அது வந்துருச்சு. What next, அவ்வளோதான், பதற்றம் போயிடும். How to handle it, அவ்வளோதான், பதட்டம் போயிடும். பிரச்சனையவே பார்த்தாக்கா பதட்டம் தான். Go for solution. சொல்யூஷனை நோக்கி நகர்ந்தால் பதட்டம் போயிடும். தீர்வுகளை நோக்கி நகரக்கூடியவர்களுக்கு பதற்றம் போய்விடும். அடுத்து என்ன நடக்குங்கிறவங்களுக்கு பதற்றம் போயிடும்.
இப்போ உங்க உடம்புல வந்து ஒரு பெரிய வெட்டுக்காயம் உண்டாயிருச்சு, பதட்டம் வரும் தான். அடுத்து என்ன நடக்கும்? அதை ஆப்ரேட் பண்ணுவாங்க, இல்லை தையல் போடுவாங்க, ஏதோ ஒன்று செய்வாங்க. திரும்ப சீரடையத்தான் போகுது. ஒரு 10 டேஸ்ல அல்லது ஒரு 20 நாள்ல ரெடி ஆயிரும். அப்போ இன்னும் 20 நாள் இப்படி தான்ப்பா இருக்கும், 20 நாள் கழிச்சு நம்ம நார்மலுக்கு வந்துருவோம் அப்படின்னு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத முடிவு பண்ணிட்டோம்னா, இப்ப மேடம் சின்னம்மா சசிகலா அவர்கள் எப்படி நிம்மதியா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு நிறைய துரோகங்கள் நடந்திருக்கு. அவங்கள சிறைச்சாலையில கொண்டு போய் வச்சாங்களே 4 வருஷம். சிறைச்சாலை வந்ததுக்கு அப்புறமும் அவங்க எந்த அரசியல் கட்சியில இருந்தாங்களோ அந்த அதிமுக கட்சியிலே இப்ப அவங்க இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு நிலைமை உருவாகி போச்சு. எப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்க முடியுது? அடுத்து இதுதான் நடக்கும், அடுத்து இதுதான் நடக்க போகுது என்பதை அவர் முடிவு செய்திருக்கிறார். அதனாலே அவரால் பதட்டம் இல்லாமல் இருக்க முடிகிறது, செயல்பட முடிகிறது, அவரால் நார்மலாக நடமாட முடிகிறது. இல்லைன்னா முடியாது. பீஸ்ட் படம் வசூல்ல வெற்றி, ஆனா விமர்சனத்துல பாக்குறதுக்கு அது படம் நல்ல படம் இல்லை அந்த அளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா நடிகர் விஜய் பதட்டமாகி அடுத்த படம் நடிக்காம விட்டாரா? இல்லையே, நடிச்சுட்டு தானே இருக்கிறாரு. அடுத்த படம் நடிச்சாரு, லியோன்னு ஒரு படம். இப்ப அடுத்தடுத்த படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப அரசியலுக்கு வரப்போறேன்னு சொல்லிட்டு பதட்டமாகி என்ன இப்ப நடிக்கிற படத்துல பாதியில விட்டாரா? இல்லையே. எம்ஜிஆர் முதலமைச்சராக பதவியேற்க போறாரு. பதவியேற்க போற அன்னைக்கு முத நாள் ராத்திரி போய் ஷூட்டிங்கை முடிச்சு கொடுத்துட்டு வந்தார் எம்ஜிஆர். பதவியேற்க போற காலையில பதவி ஏற்க போறாருங்க முதலமைச்சரா. முத நாள் இரவு போய் படம் நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டு வர்றாருங்க. அப்ப எவ்வளவுக்கு ஒரு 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 மனநிலையில ஒரு ஸ்மூத்தா இருப்பாங்க பாருங்க. பதற்றம் இல்லாத மனநிலைமை வேணும்னா go for solution, what next, அடுத்து என்ன நடக்க போகிறது என்பதை முன்கூட்டியே யூகம் செய்யக்கூடிய, முன்கூட்டியே திட்டமிடக்கூடிய, வடிவமைக்கக்கூடிய திறனை நாம் வளர்த்து கொண்டால் பதட்டம் என்பது நமக்கு இருக்காது. பதட்டம் இல்லாம நம்ம வாழ முடியும். ஏன் பதட்டம்? எந்த பதட்டமே தேவையில்லை. எந்த வேலையும் செய்வதற்கு முன்னால் பிளான் இருந்தா, திட்டமிடுதல் இருந்தா பதட்டம் இருக்காது. திட்டமிடுதல் மட்டும் பத்தாது, திட்டமிடுதல்ல ப்ரையாரிட்டி லிஸ்ட் வேணும். எதை முதல்ல செய்ய போறோம், எதை ரெண்டாவது செய்ய போறோம்னு ஆர்டர் லிஸ்ட் அவுட் பண்ணணும். லிஸ்ட் அவுட் பண்ணா மட்டும் பத்தாது, திட்டமிட்டபடி வேலைகளை செய்யணும். ப்ராசஸ் ஆன்கோயிங்ல இருக்கணும், ப்ராசஸ் பண்ணணும். இப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா கிடைக்கிற நேரமெல்லாம், இருக்கிற நேரமெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம்தான். அற்புதமான அதிபிரமாண்ட சந்தோஷம்தான். வாழ்க்கையில உங்களுக்கு வெற்றி நிச்சயம், வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி நிச்சயம், வாழ்க்கையில உங்களுக்கு சிறப்பு நிச்சயம். பதட்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த பதட்டமும் உங்களுக்கு தேவையில்லை. மனநிலை மாற்றம் நடக்கிறதுக்கு தான் ayusu nooru பயிற்சியில ஆழ்மன பயிற்சி இலவசமா கொடுத்துருக்கோம்.
நினைவு திறனை வளர்க்கத்தான் நினைவாற்றல் பயிற்சி இலவசமா கொடுத்துருக்கோம். வாழை இலை குழியில இலவசமா கொடுத்துருக்கோம். 48 நாட்கள் ஆன்லைன்ல பயிற்சி இலவசமா கொடுத்துருக்கோம். நேரடி பயிற்சி ayusu nooru வரக்கூடியவங்களுக்கு May 15, 16, 17, 18, 19 தேதியில வரக்கூடியவங்களுக்கு. மாணவர்கள்லாம் வருவாங்கன்னு மாணவர்களுக்கு மிக மிக குறைந்த கட்டணம், மிக மிக குறைந்த கட்டணம், எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான குறைந்த கட்டணம்.